அப்பா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு கட்டிங்க போட்டால் தான் கரெக்டாக.
இப்படியா நான் திறந்தேன்.
ஆ இல்லை பரவாயில்ல, நான் பார்த்துறேனே.
கொண்டாதீங்க கொடு தம்பி, நான் திறந்தேன்.
நீங்கள் திறந்துறீங்களா?
நான் திறந்தேன்.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
இவன் வேற ஒரு கட்டிங் அடிக்க விட்றானா? என்ன வேணா உங்களுக்கு பிரச்சனை? ஏய், நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லடா, இப்போதைக்கு உனக்கு எனக்கு இந்த சம்மந்தமும் கிடையாது. கட்டிங் அடிக்க விட்றீங்களாடா நீங்க?
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
வேடா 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 வேடா.
ஊறுகா இருக்கா? ஊறுகா ஊறுகா.
ஏன்னா யாச்சத்தை வாங்குறீங்க? நான் சரக்குக்கு தனியா பணம் கட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
தனியா?
ஆ ஆமா.
தனியா கட்டினாக்குதுக்கு அப்படி சட்டம் போட்டானா உனக்கு மட்டும்? நீ மட்டும் கட்டணும்.
மாட்டினாடா மானஸ்த.
போடா ஏழே, நான் எப்படிடா குடிக்கிறேன்?
உங்க ஆயா சத்தியமா நீங்க குடிக்கல.
ஆயா மேல சத்தியமா தாண்டா நான் சொன்னேன்.
யோ போயா, உனக்கு சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல.
அப்பா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு கட்டிங்க போட்டால் தான் கரெக்டாக.
இப்படியா நான் திறந்தேன்.
ஆ இல்லை பரவாயில்ல, நான் பார்த்துறேனே.
கொண்டாதீங்க கொடு தம்பி, நான் திறந்தேன்.
நீங்கள் திறந்துறீங்களா?
நான் திறந்தேன்.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
ஃபஸ்ட் டைம் சரக்கு அதானே.
ஈரோடு திறந்து வரேன், நானே ஓப்பன் பண்ணி தரேன்.
ஆ ஆ ஏய், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு போல இருக்கா. சரக்கு ஒரு கட்டிங்க போட்டால் தான்.
தருவானா தரமாட்டானா?
எப்படி தான் குடிக்கிறாங்கன்னு தெரியல.
தம்பி கட்டிங்
ஆ
ஒரு கட்டிங் விடு தம்பி.
கட்டிங் வேணா காசு கொடுத்து வாங்கி குடிக்கணும். ஓசில் வந்துட்டு கட்டுறோம் கொடுத்துருவாங்களா?
கோயிக்காம ஒரு கட்டிங் விடு.
நாங்களே பல மன வளைச்சல் வந்து உட்காந்துருக்கோம்னே.
எப்படி ஓப்பன் பண்ணேன் நான் அழகா ஓப்பன் பண்ண முடியாமல் இருந்தீங்க, ஓப்பன் பண்ணி அழகா.
ஆ எங்களுக்கு அந்த மூடி ஓப்பன் பண்ண தெரியாதா? ஓப்பன் பண்ணி கொடுத்தோம் கட்டி கொடுக்கணுமா?
இப்போ நாங்கள் தானே ஓப்பன் பண்ணோம்.
ஆ நல்லா நல்லா கதையாக இருக்குது அது. ஆளாம் தர முடியாது.
நன்றி கட்ட உலகமடா.
ஃபோன் வந்துருச்சு, தர முடியாதுண்ணே.
ஒரு தலைவா கட்டிங்க கொடுத்தா.
ஹலோ, அட நான் சொல்லிட்டேன்ல, வந்துட்டு இருக்கானே. வரேன் வரேன் இரு.
இருங்க, என்னங்க நீங்க டைமிங் மிஸ் பண்றீங்க, போங்க.
மாப்பிள்ள நான் பெரிய பிரச்சனையில இருக்கேன். இங்க தேனி வரி வந்தேன். ஆமா முடிச்சுட்டு வரேன்டா, நீ அங்கே இரு. ஆ சரி ஓகே, ஓகேவா? ஆ ஓகே. ஒரு கட்டிங்க
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அண்ணே, இதுல சரக்கு வச்சிருந்தேன் பாத்தீங்களா?
பாத்தீங்களாவா? What nonsense you are talking about me?
பார்க்கலாம். நான் தானே ஓப்பன் பண்ணி கொடுத்தேன், நான் தானே ஓப்பன் பண்ணி கொடுத்தேன்.
இல்ல இப்ப ஊத்தி வச்சிருந்த சரக்கு காணானே.
காணமுண்டா நீங்க சாப்பிட்டுக்கலாம்ல.
இல்லண்ணே, நான் இங்க ஊத்தி வச்சு நான் போன்.
அப்ப நான் தலைவன் போயிலாடா. என்னடா முட்டாள் முட்டாள் ஆட்டாவே கேட்குற சரக்க வந்து
அப்ப நீங்க குடிக்கலையா?
நானும் துடுறேன்.
அப்ப நீங்க குடிக்காம யாருண்ணா குடிச்சதுதா?
அது எவன் குடிச்சானோ?
இந்த இடத்துல நீ ஒருத்தன் தான் இருக்க. எடு.
உங்க ஆயா சத்தியமா நீங்க குடிக்கல?
குடிக்கல.
உங்க ஆயா மேல சத்தியம் பண்ணுங்க.
எது
ஆயா மேலதான், ஆயா பாக்கி மேல கூட சொல்றேன்.
சரக்கு அப்ப ஊத்தி வச்சிருந்த சரக்கு எங்கன்னு தெரியலையே. கப்பா அப்புறம் எதுக்கு பிடிக்கிறீங்க?
விழுகக்கூடாதுன்னு நான் முடிச்சேன். குற்றம் இல்லையா? இது குற்றமா?
சங்கடமா இருக்கு. எப்படி எனக்கு சரக்கு எப்படி போச்சு? பூரா குடிகாரங்களா இருந்தாங்க, திருட்டு குடிகாரங்க இங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எது?
சே,
இதெல்லாம் திருட எவனும் கிடையாது.
இவன் வேற ஒரு கட்டிங் அடிக்க விடுறானா? என்ன வேணா உங்களுக்கு பிரச்சனை? ஏய், நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லடா, இப்போதைக்கு உனக்கு எனக்கு இந்த சம்மந்தமும் கிடையாது. கட்டிங் அடிக்க விடுறீங்களாடா நீங்க?
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
வேடா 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 வேடா. சே,
ஊறுகா இருக்கா? ஊறுகா ஊறுகா.
ஏன்னா யாச்சதை வாங்குறீங்க? மரியாதை கட்டு போனா, மரியாதை கட்டு போனா. இந்த சரக்கு எடுத்து குடிச்சு விட்டு தெரிஞ்சுமா குடிச்சு விட்டு யாரு வேற யாரு இங்க இருக்காங்க?
யாரடா கேட்கிற? யாரா கேட்டது?
ஆ, இங்க இருக்க சரக்கு இருக்காங்க, இங்க இருக்க சரக்கு இருக்காங்க.
நான். நீ தாண்டா குடிச்ச, நீ தாண்டா குடிச்ச. சட்டையை கழிச்சு போடுவோண்டா.
சட்டை குடிச்சு போனா மரியாதை கட்டு போடுவாங்க, அவ்வளவுதான்.
இங்க வர்றா.
இங்க ஒரு சரக்கு நம்ம ஊத்தி வச்சிருந்தாங்க, மேல நான் குடிக்க வேற யாருமே இல்லை இங்க வந்து.
ஊற்றி வச்சிருந்தா யாரா வந்தது இங்க?
யாரு இங்க வேற உங்களுக்கு தவிர வேற யாருன்னா இருக்கிறா?
நான் தான் உட்காந்துருக்கேன்.
ஓசு குடி குடிக்கிறதுக்கு போல அங்க போய்
நீ தாண்டா குடிச்ச.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏண்டா யார பாத்திரா கேட்கிற கேள்வி முட்டாள்.
யாரு முட்டாளா?
நான் படிச்சிருக்கேன்டா, நீ படிச்சிருக்கியா?
நான் படிக்கவே இல்லை முட்டாள், வெளியே போ.
தலைவர சரக்குல யாரு கழுத்த
காலத்து அறுத்து புடிவேன் உன்னை அறுத்து போட பாப்பா.
அறுத்து போடுறதா? அறுத்து போடுறதுக்கு நான் என்ன ஆளா? ஆ,
ஆடு மாதிரி எனக்கு வந்து
இப்ப இங்க என்ன சரக்கு யார் எடுத்து குடிச்சதாப்பா?
ஓசி குடின்னு என்ன கேட்டேன்னு வைடா, வெட்டி போட்டு போயிருவண்டா.
ஓசுல எடுத்து குடிச்சு போட்டு ஓசி குடிங்க கேட்காம என்ன குடிங்க?
முட்டாள்.
ஓசி குடிங்கன்னா வேற யாரு என்ன?
என்னடா சொல்றா?
என்னது?
சொல்றாப்ப வாடா.
இங்க எந்த தலைவா உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, பேச்சு கிடையாது. இங்க எந்த சரக்கை யார் எடுத்து குடிச்சது?
லே தெரியாதடா.
உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. ஆ,
போயிடா முதல்ல கேள்வி.
போயிடவா?
ஆட்டா கேள்வி வைக்கிற.
ஓசு குடி உங்கள்ட்ட தான் கேட்குறேன்.
வெள்ளை மோரத்தில் மண்ணில் பிறந்தே வேண்டு வந்து நீ என்னே வந்து இந்த கேள்வி கேட்கக்கூடாது.
ஆ
வெள்ளையமால் புறம் அப்படின்ற மண்ணில் நான் பிறந்தவன்.
ஆ ஆ இங்கெல்லாம் பிறந்தவங்களாம் ஓசில் குடிப்பாங்களா?
நான் எப்படிடா குடிக்கிறேன்?
உங்க ஆயா சத்தியமா நீங்க குடிக்கல.
ஆயா மேல சத்தியமா தாண்டா நான் சொன்னேன்.
யோ போயா, உனக்கு சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல.
சே, இந்த ஊரை நம்பி வந்து ஒரு கட்டிங் அடிக்க வந்தா ஓசில் எடுத்து குடிக்கிறீங்க.
ஏய் ஓ கொண்டு குடிவேன் அந்த மானைக்கு கோபம் பண்ணிட்டா வந்து மூஞ்ச உடச்சு போடுவோண்டா.
ஆ தலைவா தலைவா, எனக்கும் சண்டை போட தெரியும்.
இப்படியே நான் போடுவோமாடா, போட்டு பாப்பமாடா.
யாரு எனக்கு சண்டை போடுமா? போட்டு பார்க்கலாமா? வானா வானா பிலிப்ஸு, கட்டிங்கு என்னோட,
பெரிய ஆம்பளை. அது உன்னுடைய பொறுப்பு. எனக்கு எங்களுக்கு தெரியுமா?
கோவப்பட வேண்டியது நானு.
நீ தானே கோவப்படுற.
ஆ
உன் சொத்தை நீ தான் பாதுகாப்பு பண்ணிக்கணும்.
ஆ
அப்ப எங்கிட்ட வந்து நீ ரவுடித்தனம் பண்ணிக்கிறீங்கன்னா
அப்ப நான் கொஞ்சம் அசந்தா நீங்க எடுத்து ஓசுல குடிச்சு விடுவீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆ
அசந்தா உன் வேய்க்க கூட அவுத்து போனாலும் போவோம். எங்களுடைய திமிர் இருக்கு.
ஓஹோ, திருடுறத நீங்க எப்ப கெத்தா ஒத்துக்கிறீங்க.
ஆமா, நாங்க திருட மாட்டோம்.
ம்
வந்தாருக்கு கஞ்சியை கூட ஊத்துவோம். அந்த பழக்கம் எங்கிட்ட கிடையாது.
ஆங்க எங்க ஊத்தி இந்த சரக்கே எடுத்து குடிச்சு போட்டு நீங்க ஏன் கஞ்சி ஊத்த போறீங்க? நீங்க வந்து
அலே நான் குடிச்சிடாடா, நீ பாத்தியாடா?
வேற குடிக்காம
பார்த்தேன் நீ சொல்றா.
நான் பார்க்காத போது எடுத்து குடிச்சு விட்டா. ஆ
நீயே பார்க்கலையா? பிறகு ஏன்டா கண்ண முடியாண்டா உறங்குற? அப்ப எவன்டா அடுத்தவன்? தர முடியாதுடா, தர முடியாதுடா.
தலைவா இங்க வரு, அவனதான் சொல்லிவிட்டேன்.
போட தெரிஞ்சா பாரா, தெரிஞ்சா பாரா.
சரக்கு ஏன் சரக்கு?
கொடுக்க
ஊராளுங்கெல்லாம் கூப்பிட்டு இப்ப மானம் கட்டு போயிடும் இப்போ.
போ, கூப்பிடு போடா, கூப்பிடுறா.
ஆ இது யார் சரக்குயா?
கவர்மெண்ட் சரக்கு, கவர்மெண்ட் சரக்கு.
ஆ கவர்மெண்ட் சரக்கா?
ஆமா ஆமா,
கவர்மெண்ட்ல நான் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ ஆ
கவர்மெண்ட்ல பணம் கொடுத்துருக்கீல, நானும் பணம் கட்டிட்டு இருக்கேன். போற தெரிஞ்சே பாடுறா.
தலைவா, நீ கட்டுற பணம் வேற, நான் சரக்குக்கு தனியா பணம் கட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ தனியா தனியா கட்டினாக்குதுக்கு அப்படி சட்டம் போட்டானா உனக்கு மட்டும்?
ஆ ஆமா.
நீ மட்டும் கட்டணும்.
மாட்டினாடா மானஸ்த.
போடா ஏழே, போடா முதல்ல. கவி கீழே போயிடுறா.
அப்புறம் நான் நீ நெஞ்சில குத்துனா நான் எங்க குத்துன்னு தெரியாது அப்புறம் சொல்லிவிட்டேன்.
போடா முதல்ல, போடா போடாண்டா.
அந்த கட்டிங்காவது கொடுத்தல என்ன?
தர முடியாது. இந்த வாரா நான் தான்டா குடிப்பேன்.
சரி, ஒரு கட்டிங்காவது கொடுங்க, ஒரு சிட்டிங்காக கொடுங்க, ஒரு சிட்டிங்காக கொடுங்க.
ஒரு சொட்டு தர மாட்டேன்டா, தர முடியாது.
தலைவரா கை காலெல்லாம் உதறது தலைவரா.
ஏய்
நடுங்குதா? நரம்பு தளர்ச்சியா இருக்கும். நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
இந்தா உதறதுல ஓடி போய் வாங்கி போய் குடிச்சா.
காசு கொடுத்து வாங்கினது நானு. ஆ
போடா, இங்க வராரா.
போட்டாங்க.
பிச்சு இப்படியே பிச்சு இப்படியே இருக்கும்.
அண்ணா ஒரு சொட்டாவது கொடுங்க.
ஆஹா,
ஆனா காலைல இல்ல என்னோட சரக்குண்ணே இது.
கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. ஐயா ஐயா ஐயா, வாய் ஊறுதா? டேய்
தலைவா சரக்கு ஏன் சரக்கு தேவையில்லாத வந்து பிரச்சனை ஆயிடும். அப்ப மண்டையை உடச்சு போடுவானா.
இதில் ஓட ஆம்பளண்டா. என் கையை நீ ஆம்பளை நீ மடக்கி போடுறா பாப்பா.
கையை கையை மாட்டேன்.
இந்த சரக்கும் கொட்டினாலும் பரவாயில்லடா,
சிந்தாம ஒத்துப்பா. எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம்.
சரக்கு ஊடு தலைவரா, சரக்கு ஊத்துது பாரு, ஊடு தலைவா.
அதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டேன்டா. என்னடா உனக்கு சட்டை மாடா உனக்கு
என்னண்ணே அறிவு கிடத்தனமா எல்லா சரக்கு கீழே ஊத்துறீங்க.
போட்டும். எந்திரா முதல்ல, எந்திரா எந்திரா எந்திரா, கிளம்புறாடா.
இப்ப சரக்கு கொடு அண்ணா, வேட்டையை பிடிச்சி உறிஞ்சு விட்டுருவேன். எனக்கு சேர்த்து தெரியாது உங்களுக்கு.
என்னையவா நீ தொட்டு மட்டும் பாடுறா, தொட்டு பாரு ஆம்பளை சிங்கத்தை.
ஆ ஆ ஆ அது எப்படின்னு தொட முடியும்? அது எப்படின்னு தொட முடியும்? அண்ணா என்ன நீ இது சரக்கு மட்டும் கொண்டு நடத்து. ஏன் சரக்கு
போடா முதல்ல, போயிடுறா போடா, உனக்கு நல்ல நேரம், போயிரு.
அப்போ அது உங்களோடது.
ஆமா, நான் வாங்கி வந்து சரக்குடா.
ஒரு சிட்டிங்காவது கொண்டு ஒரு சொட்டு கொஞ்சோண்டு குடிச்சிக்கிறேன்.
ஏமா தர முடியாது.
கையில மட்டும் ஊத்துனா கை கால படம் போடணும் நாய்க்கு தானே. கொஞ்சோண்டுண்ணே லைட்டா சொட்டுண்ணே, கொஞ்சோண்டு லைட்டா.
ஒரே ஒரு சொட்டு
ஆ போதுண்ணே போதும்.
கிளம்பு.
போதாடுச்சுண்ணே, போதாடுச்சு
ஏய்
மோந்து பார்த்ததுக்கு போலியா? டேய்
போதாடுச்சு போதாடுச்சு.
ஏய்
ஆ ஆ நியாயமான ஒரு நியாயமான ஊருக்காரங்கண்ணே. என்னதான் அடுத்தவங்க சரக்கு திருடி குடிச்சாலும் அவங்க ஒரு சொட்டு குடுக்குறீங்க பாருங்க. நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
குடிக்கல
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அண்ணே பாட்டிலு மாறி போச்சு. நான் சூசைட் பண்ணிருந்தாக விஷம் கலந்து எடுத்துட்டு வந்தேனே, விஷம் கலந்து எடுத்துட்டு வந்தேனே.
விஷமா? இல்லை நான் குடிச்சிட்டு வாங்கி அடிக்கிறேன். இல்லை நான் குடிச்சிட்டு வாங்கி அடிக்கிறேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
விஷமா இருந்தாலும் பரவாயில்லையா?
ஒன்றும் இல்லை, விஷத்தை அது இந்த பாம்பு அது முழுகிக்கணும்.
ஆ
நீ கிளம்புடா முதல்ல.
அண்ணா லவ் ஃபெயிலியர்னால விஷம் கலந்து குடிக்கலாம் நினைச்சேன்.
எத்தனை வேண்டாம்,
அதே ஏன் குடிக்கிறீங்க? செத்து போடுவீங்களே,
செத்தா போயிட்டு போறேன், நீ போடா முதல்ல.
செத்துருவீங்களே அப்புறம்.
என் உயிர் தானே போகுது. பாண்டியனை குடிச்சு செத்தியா வெள்ளையமோரத்து மண்ணில் அப்படின்னு ஊர் சொல்லட்டும்.
பெருமை.
பெருமையா போகலாம் போகலாம்ல, வெற்றியோட பெருமையா போகலாம்னு சொல்லக்கூடாது, பெருமையா நான் போறேன்.
ஆ இப்ப சரக்கு அடிக்கிறது ஒரு பெருமையா?
ஆமா.
சரி, இதுல அது இருக்குல்ல, இந்த சரக்குல இது இருக்குல்ல, இது வந்து என்னோட சரக்கு.
ம் ம்.